ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட் அஃபேர்ஸில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து அறிவித்த விருதுகள் பார்க்க போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். ஸோ ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து விருதுகள் வந்து அறிவிப்பாங்க. ஸோ அப்படி இந்த வருஷம் வந்து யார் யாருக்கு என்னென்ன விருதுகள் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் இது வந்து எப்போ வழங்கினாங்க அப்படின்னா திருவள்ளுவர் திருநாளன்று வந்து தமிழக அரசு இந்த விருதுகளை அறிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த திருவள்ளுவர் விருது, ஐயன் திருவள்ளுவர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான விருது வந்து யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு படிக்கராமு படிக்க ராமு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. இவங்க வந்து செந்தமிழ் செம்மல் பெரும்புலவர் என்று அழைக்கப்படக்கூடியவர். ஸோ இவருக்கு தான் இந்த வருடத்திற்கான திருவள்ளுவர் விருதை வந்து வலிக்க வழங்கியிருக்காங்க. ஓகேவா? ஸோ படிக்க ராமு அவர்கள். அடுத்து பேரறிஞர் அண்ணா விருது. இந்த விருது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய விருது. ஸோ இதை வந்து வழங்கினவர் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல் கணேசன். இவர் வந்து திமுகவை திமுகவை சார்ந்த தலைவர். ஸோ இவருக்கு தான் வந்து இந்த விருதை வந்து கொடுத்துருக்காங்க, எல் கணேசன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது இவருக்கு எதுக்காக இந்த விருது கொடுத்தாங்க அப்படின்னா இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டத்துல முன்னணியில இருந்ததுனால, அந்த போராட்டத்துல முன்னணியில இருந்ததுனால இவருக்கு வந்து பேரறிஞர் அண்ணா விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து மகாகவி பாரதியார் விருது. ஸோ மகாகவி பாரதியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா கவிஞர் கபிலனுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ கவிஞரான கபிலனுக்கு கொடுத்துருக்காங்க மகாகவி பாரதியார் விருது. அதே இது பாவேந்தர் பாரதிதாசன் விருது. ஸோ இவன் இந்த பாரதிதாசன் விருதை யாரு வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிதை போராளி என்று அழைக்கப்படக்கூடிய பொன் செல்வ கணபதி அவர்கள் வாங்கியிருக்காரு. கவிதை போராளி என்று அழைக்கப்படக்கூடிய பொன் செல்வ கணபதி அவர்களுக்கு பாவேந்தர் பாரதிதாசன் விருதை அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து தமிழ் தென்றல் திருவிக்கா விருது. திருவிக்கா விருதை வந்து பெறுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ நிபுணர் நிபுணராக இருக்கக்கூடியவரான ஜி ஆர் ரவீந்திரநாத் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ ஜி ஆர் ரவீந்திரநாத் அவர்களுக்கு தமிழ் தென்றல் திருவிக்கா விருது வழங்க அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து முத்தமிழ் காவலர் ஜி ஆ பே விஸ்வநாதம் விருது. ஸோ ஜி ஆ பே விஸ்வநாதம் விருதை வந்து யாருக்கு அறிவிச்சிருக்காங்கன்னா வேமு பொதிய வெற்பன். ஸோ பொதிய வெற்பன் அவர்களுக்கு வந்து விஸ்வநாதம் விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து தந்தை பெரியார் விருது யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளரான விடுதலை ராஜேந்திரன் அவர்களுக்கு. ஸோ விடுதலை ராஜேந்திரன் அவர்களுக்கு இவர் வந்து பெரியாருடைய கருத்துக்களை பரப்பியதுனால இவருக்கு வந்து தந்தை பெரியார் விருதை வந்து கொடுத்திருக்காங்க விடுதலை ராஜேந்திரன் அவர்களுக்கு. அடுத்து அண்ணல் அம்பேத்கர் விருது. ஸோ அம்பேத்கர் விருதை வாங்குறவர் வந்து எம்பியா இருக்கக்கூடிய, அதாவது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய து ரவிக்குமார் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு அண்ணல் அம்பேத்கர் விருது. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியா வந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் விருது வந்து முத்து ஒவாசி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த விருது மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த விருதுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அண்ட் தங்க பதக்கம், அது மட்டும் இல்லாமல் பாராட்டு பத்திரம் வந்து வழங்கப்படுது. ஓகேவா? ஸோ இது வந்து முத்தமிழ் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் விருதுக்கு கொடுக்கப்படக்கூடிய பரிசு தொகைன்னு சொல்லலாம். இதை வந்து முத்து ஒவாசி அவர்கள் வாங்குறாங்க. ஸோ முத்தமிழ் அறிஞர் முத்து ஒவாசி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து தமிழக அரசு அறிவித்த விருதுகள். இந்த வருடத்துக்கான விருதுகள் யார் யார் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான தொகுப்பு. ஸோ இதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயிலுமே நம்ம சேனலில் கொடுப்போம். ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.